இங்கிலாந்தில் அகழ்வாராய்ச்சி பணிகளுக்காக தோண்டப்பட்ட குழியில் சுமார் 1700 ஆண்டுகள் பழமையான முட்டை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் அந்த முட்டையின் உள்ளே இன்னும் திரவம் இருப்பதுதான். இதை ஸ்கேன் மூலம் பரிசோதித்து ஆராய்ச்சியாளர்கள் உறுதி செய்துள்ளனர். அந்த திரவம் வெள்ளை மற்றும் மஞ்சள் கருவின் கலவையாக இருக்கலாம் என்று நம்புகிறார்கள். அவை இன்னும் இயற்கையான முறையில் பாதுகாக்கப்படுவதைக் கண்டு ஆச்சரியமடைந்துள்ளனர். இந்த முட்டையை ஆய்வு செய்வதன் மூலம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த பறவை இனத்தின் ரகசியத்தை தெரிந்து கொள்ளலாம் என்று நம்புகிறார்கள். இது பற்றி தொல்பொருள் விஞ்ஞானியான டானா குட்பர்டன் பிரவுன் கூறுகையில், அகழ்வாராய்ச்சியின் போது பல ஓடுகளின் துண்டுகளை அவ்வப்போது நாங்கள் கண்டுபிடித்துள்ளோம். ஆனால் சேதம் அடையாத முட்டை கிடைத்தது ஆச்சரியமாக இருந்தது. அந்த முட்டைக்குள் திரவம் அப்படியே இருப்பது எங்களை மேலும் ஆச்சரியத்திலும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இவ்வளவு ஆண்டுகள் கழித்தும் திரவம் வெளியேறாமல் எப்படி உள்ளேயே இருக்கிறது என்று ஆராய்ந்து வருகிறோம். இது முற்றிலும் நம்ப முடியாத விஷயம். இந்த முட்டை உலகிலேயே மிக பழமையான முட்டையாக இருக்கலாம். அகழ்வாராய்ச்சி பணியின் போது மொத்தம் 4 முட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதில் 3 முட்டைகள் வெளியே எடுத்ததும் வெடித்து சேதமடைந்துவிட்டன. அந்த முட்டையில் இருந்து கடுமையான துர்நாற்றம் வெளிப்பட்டது. 4வது முட்டை எந்த சேதமும் அடையவில்லை. இப்போது இந்த முட்டை பற்றிய ஆராய்ச்சியை தீவிரப்படுத்தி வருகிறோம் என்று ஆராய்ச்சியாளர் கூறியுள்ளார்.